நாள் வேதன வேலை செய்பவர்கள் தொடர்பாக அவசியமாக பேணப்பட வேண்டிய பதிவேடு இது. இந்த எஃப்ஆர்ல சொல்லப்பட்டிருக்கிற என்னன்னு சொன்னா, நாள் வேதன வேலை செய்கிறார்களுக்கு இந்த பதிவேட்டின் மூலமாக தான் அந்த சம்பளங்கள் கல்குலேட் பண்ணப்படும். அவங்க வேலைக்கு வந்த நாட்கள்ன்ற அடிப்படையில். அந்த வகையில இவங்களுக்கெண்டு பாவிக்க வேண்டிய ஒரு பதிவேடு பெயரிடாப்பு. பெயரிடாப்பு இதுதான் இந்த நாட்சம்பள நாள் சம்பள அடிப்படையில வேலை செய்கிறார்களுக்கு பதிவு செய்து கொள்றது. இரண்டாவதை பாருங்க, கேள்விகள், ஒப்பந்தங்கள், இருப்பு பொருட்களின் வழங்கல்கள் முதலியன சம்பந்தமான விவரங்களில் இறுதி அதிகாரி. இது வந்து கேள்வி ஒப்பந்தங்கள் தொடர்பாக எத்தனை உத்தியோகத்தர்கள் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு விடயம் சம்பந்தமான இறுதி முடிவுக்கு போறது வந்து நிதி அமைச்சர்கிட்ட. இறுதி அதிகாரி வந்து நிதி அமைச்சர். மூன்றாவது கேள்வியை பாருங்க, குறை நிரப்பு மதிப்பீட்டு பிரேரணை பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டதும் வழங்கப்படும் ஆணைச்சீட்டு. இது வந்து விசேட ஆணைச்சீட்டு குறை நிரப்பு மதிப்பீட்டுக்காக. அடுத்தது வருமான மீளளிப்பு எனப்படுவது யாது? இது இவங்க நாங்க சுருக்கமாகத்தான் இதை சொல்ல போறோம். வருமான மீளளிப்புன்றது மிகச் சுருக்கமாக எழுத போறோம்னா, மிகையாக அறவிடப்பட்ட வருமானங்களை மீளளிப்பது. மிக மிகையாக மேலதிகமாக, அதாவது மேலதிகமாக அறவிடப்பட்ட வருமானங்களை மீளளிப்பது, அது தவறுதலாக அறவிடப்பட்டிருக்கலாம். அஞ்சாவது கேள்வியை பாருங்க, ஒரு வருடத்திற்கு மேற்பட்ட காலம் கடந்த கொடுப்பனவிற்கு அனுமதி வழங்க வேண்டியவர். ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலம் கடந்த கொடுப்பனவு உங்களுக்கு தெரியும். நவம்பர் மாச வவுச்சரை கொண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள பே பண்ணாட்டி அது காலம் கடந்த கொடுப்பனவாக மாற்றப்படும். டிசம்பர் மாசத்து வவுச்சரை அடுத்த வருஷம் மூன்றாம் மாசம் முப்பத்தி ஆறாம் தேதிக்கு முதல் பே பண்ணல என்று சொன்னா அதுவும் காலம் கடந்த கொடுப்பனவாக மாற்றமடையும். இந்த மாதிரியான கொடுப்பனவுகளுக்கு வருட அடிப்படையில், அதாவது ஒரு வருடத்துக்கு உட்பட்ட, ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட இந்த மாதிரி பிரிக்கப்பட்டு அனுமதிகள் வழங்கப்படுது. ஒரு வருடத்துக்கு உட்பட்ட என்று சொன்னா அது வந்து திணைக்கள தலைவர், ஒரு வருடத்துக்கு மேற்பட்டது என்று சொன்னா அமைச்சின் செயலாளர், அதாவது பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர். அடுத்தது திணைக்களம் ஒன்றின் குறித்த நிதியாண்டுக்கான சுற்றாய்வு சபையினை நியமிக்க வேண்டிய திகதி. இது வந்து ஒவ்வொரு வருடமும் முப்பத்தி ஆறாம் திகதி அந்த திணைக்களத்துக்குரிய இருப்பு பொருட்களை கணக்காய்வு செய்ய வேண்டும், அந்த இருப்பு பொருட்களை ஒப்பாய்வு செய்ய வேண்டும். இதுக்கென்ற ஒரு டீம், அதாவது குழு ஒன்று நியமிப்பாங்க, ஓட சேவை டீம் என்று சொல்லி. அந்த நியமனம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு முதல் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏழாவது பாருங்க, வருடாந்த இருப்பு பொருட்கணக்கீட்டு சபையானது இருப்பு பொருட்சுட்டாய்வு மேற்கொண்டு அதன் அறிக்கையினை யாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்? இது வந்து திணைக்கள தலைவருக்கு இந்த ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும். எட்டாவது பாருங்க, இருப்பு பொருட்களுக்கான ஆண்டு சுட்டாய்வு சபையில் உள்ளடங்க வேண்டிய பொறுப்புள்ள உத்தியோகத்தர்கள் ஆக குறைந்த எண்ணிக்கை என்ன? இது வந்து இந்த போர்டு சேவை டீமை நீங்க பாத்தீங்களா தெரியும், உங்களோட ஆபீஸ்களுக்கு வருவாங்க. இவங்க இரண்டு பேருக்கு மேற்பட்டவர்களா இருப்பாங்க. ஆக குறைஞ்சது ரெண்டு பேர், ஒரு ஆள் நியமிக்க இயலாது, ஆக குறைந்தது இரண்டு பேர். ஒன்பதாவது, வங்கி கணக்கிணங்க கூற்று பொதுவாக தயாரிக்கப்படும் காலத்தினை குறிப்பிடுக. பொதுவாக சகல திணைக்களங்களையும் மாதாந்தம் தான் இது தயாரிக்கப்படுது, மாதாந்தம் தயாரிக்கப்படுகிறது. பத்தாவது கேள்வியை பாருங்க, அரசுரை மீளளிப்புக்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் இருபத்தையாயிரம் ரூபா அல்லது அதற்கு மேற்பட்ட தொகை தொடர்பில் அனுமதி வழங்க வேண்டியவர். இதுல வந்து ஏற்கனவே நாங்க ஒரு கேள்வியில நாங்க பார்த்திருக்கிறோம், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு உட்பட்ட கொடுப்பனவுகளுக்கு அரசுரை மீளளிப்புகளுக்கு அனுமதி வழங்க வேண்டியவர் பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர் என்று நாங்க பார்த்திருக்கிறோம். இருபத்தையாயிரத்துக்கு உட்பட்டதுகளுக்கு. இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட கொடுப்பனவுக்கு அனுமதி வழங்குறது வந்து திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அவர்தான் வந்து இந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட அரசுரை மீளளிப்புக்கு அனுமதி வழங்குறது. பதினோராவது கேள்வியை பாருங்க, இருப்பு பொருட்களை பெற்றுக்கொள்ளுதல், கட்டுக்காப்பில் வைத்தல் போன்ற வேலைகளுக்கு பொறுப்பான உத்தியோகத்தர்.
இவர் வந்து களஞ்சிய பொறுப்பாளர். இவர் வந்து பொருட்களை பெற்றுக்கொள்ற, கட்டுக்காப்பில் வைக்கிற, வழங்குற, இதுக்கெல்லாம் அனுமதி வழங்குற ஆள் வந்து களஞ்சிய உத்தியோகத்தர். இது வந்து இந்த கேள்விக்குரிய விடை வந்து களஞ்சிய பொறுப்பாளர். அடுத்தது பன்னெண்டாவது கேள்வியை பாருங்க. நிதி நடவடிக்கைகள் தொடர்பாக பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர் யாருக்கு பொறுப்பு கூற வேண்டும்? நிதி நடவடிக்கைகள் தொடர்பாக ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மேலதிகாரிக்கு பொறுப்பு கூற வேண்டும். இது இந்த வகையில வந்து பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர் வந்து நிதி அமைச்சருக்கு பொறுப்பு கூற வேண்டும். இது இதுல வந்து இந்த கணக்கீட்டு உத்தியோகத்தர் பொறுப்பு கூற வேண்டியது பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தருக்கு, பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர் பொறுப்பு கூற வேண்டியது நிதி அமைச்சருக்கு. அடுத்தது பதிமூன்றாம் கேள்வியை பாருங்க. நிதி நடவடிக்கைகள் தொடர்பான சாரி பதிமூன்றாம் கேள்வி, வங்கி கணக்கிணங்க கூற்று தயாரிக்கப்படுவதற்கு பொருத்தமான காரணத்தை குறிப்பிடுக. வங்கி கணக்கிணங்க கூற்று தயாரிக்கப்படுவதற்கு பொருத்தமான காரணம் எங்களுக்கு அதுல வங்கி கணக்கிணங்க கூற்று தயாரிக்கப்படுறதால எங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் அதுல தீர்க்கப்படுது. ஆனா அந்த தீ அந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கப்படணும்னா பொதுவான ஒரு காரணம் இருக்கு கண்டுபிடிக்கிறது. அது வந்து இந்த வங்கி கணக்கு வங்கி கணக்கு கூற்றின் மீதிகளுக்கு இடையிலான, அதாவது கேஷ்புக் காசு புத்தகத்தின் மீதி, அடுத்தது பேங்க் ஸ்டேட்மெண்ட் வங்கி கூற்றின் மீதி, அதாவது பேங்கால் அனுப்பி வைக்கிற மாதாந்தம் அனுப்பி வைப்பாங்க ஒரு திணைக்களத்துக்கும் வரவுகள் செலவுகள் தொடர்பாக அந்த அதுல காட்டப்பட்ட மீதிக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசங்களுக்குரிய காரண கண் காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னா நிச்சயமாக இது சமநிலை சமனானதாக காணப்படாது, வித்தியாசமாக தான் காணப்படும். ரெண்டு பேலன்ஸும் வித்தியாசமாக காணப்படுறதால அதுக்குரிய காரணத்தை முதல் கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இந்த வங்கி கணக்கு தயாரிக்கப்படுது. அதை கண்டுபிடிச்சா தான் நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்புகளில் அந்த டிஃபரெண்ட்டுகளை சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம், அதாவது மாற்றிக்கொள்ளலாம், அல்லது ஏதாவது தீர்வினை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பதினாலாவது கேள்வியை பாருங்க. கட்டு வேலைகளுக்கு பயன்படுத்துவதற்காக முன் அதிகாரத்துடன் இருப்பு பொருட்கள் வழங்கும் போது பொருட்களுக்கு பொறுப்பான உத்தியோகத்தர் பொருட்களை பெற்றுக்கொள்ளும் உத்தியோகத்தரிடமிருந்து பெற வேண்டிய ஆவணம். இது வந்து ஒரு எஸ்கே வந்து ஸ்டோர்ல இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை தற்காலிகமாக ஒருவருக்கு தற்காலிக பாவனைக்காக வழங்குற டைமில் பெற்றுக்கொள்கிற ஆவணம். நிலையாக அது வழங்குறன்னா அது இஷ்யூ ஆர்டர், ரிஜிஸ்டர் ஆர்டர், அதாவது வழங்கல் கட்டளை, பெறுதற் கட்டளை, இதுகள் தான் அதில் நடக்கும். ஆனா இது வந்து இந்த தற்காலிகமாக அவரை கொண்டு பாவிச்சுட்டு திரும்ப தருவார். உதாரணமா ஒரு கட்டிட பொருட்களுக்கு தேவையான வீல்வாரோ அப்படியான ஒரு உபகரணத்தை வாங்கிட்டு போய் ரெண்டு நாள் வேலைஞ்சிட்டு கொண்டு வர அந்த அடிப்படையில கொடுக்கப்படுற பொருட்களுக்கு இதுகளுக்கு வந்து சும்மா தூக்கி கொடுக்க இயலாது. அந்த வாங்குற அந்த பொருளை பெற்றுக்கொள்றாள் வந்து ஏதாவது ஒரு ஆவணம் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த ஆவணம் வந்து ஒப்புக்கோடல் பத்திரம். ஒப்புக்கோடல் பத்திரம் இது வந்து இதை கொடுத்துட்டு தான் அவரு எஸ்கே கிட்ட இருந்து அந்த பொருளை கொண்டு போகலாம். பதினைஞ்சாவதை பாருங்க, ஒரு வருடத்திற்குட்பட்ட காலங்கடந்த கொடுப்பனவுக்கான அனுமதியை வழங்குபவர். நாங்க ஏற்கனவே பார்த்தியோம், ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலங்கடந்த கொடுப்பனவுக்கு அனுமதி வழங்குறது யாருன்னு சொல்லி, இது ஒரு வருடத்துக்கு உட்பட்டது. இந்த ஒரு வருடத்துக்கு உட்பட்ட காலங்கடந்த கொடுப்பனவுக்கு அனுமதி வழங்குறவர் வந்து திணைக்கள தலைவர். திணைக்கள தலைவர் தான் அதுக்குரிய அனுமதி வழங்கணும். சரி, இதெல்லாம் இந்த பதினஞ்சு கேள்வியும் வந்து ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர், சாதாரணமாக ஒரு வரியில எழுதக்கூடிய விடைகள். அடுத்த பதினாறாவது கேள்வியிலிருந்து பாருங்க, முற்பண கணக்குகளை கட்டுப்படுத்தும் எல்லைகள் எவை? நாங்க இவ்வளவு காலம் படிச்சிருக்கோம், ஆனா எல்லைகள் வந்து நாங்க இதுவரைக்கும் நாங்க படிக்க இல்லை. அதனால கட்டாயம் இன்றைக்கு எல்லை இந்த முற்பண கணக்கு எல்லைகள் வந்து மிகச் சுருக்கமாக உங்களுக்கும் பாடமாக்குறதுக்கு மிக இலகுவாக, ஏன்னா இந்த எல்லைகள் வந்து பாடமாக்குறது சரியான கஷ்டம், சரியா இந்த கன்ஃபியூஸ் ஆகுற எக்ஸாம் எழுத போன உடனே. அதுக்காக நாங்க மிக சுலபமாக நீங்க விளங்கி கொள்றதுக்காக ஒரு நாலு எல்லைகளை நாங்க தாரோம். அதுல நாலு எல்லைகள் எழுதி கொள்ளுங்க. வரவுகளின் உச்ச எல்லை முதலாவது, இரண்டாவது செலவுகளின் இழிவு எல்லை, மூன்றாவது வரவு மீதிகளின் உச்ச எல்லை, நாலாவது செலவு மீதிகளின் உச்ச எல்லை. இந்த மாதிரி நாலு எல்லைகள் இந்த முற்பணக்கு கணக்குகளை கட்டுப்படுத்தும் எல்லைகளாக கருதப்படுகிறது. அடுத்தது பதினேழாவது பாருங்க, அரச செலவினங்கள் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? அரச செலவினங்கள் நீங்க பாத்தீங்களா தெரியும், அக்கௌண்ட் பிராஞ்சில் வேலை செய்கிறார்கள். ஒவ்வொரு வவுச்சர்லையும் அவங்க ஆரம்பத்திலே ஹெட் போடுவாங்க, எந்த எந்த ஒரு ஹெட்டுகளை அந்த பேமெண்ட் செய்யப்படுதுன்னு சொல்லி. அந்த மாதிரி வார ஹெட்டை தானே இவங்க கேட்காங்க, எவ்வாறு வகைப்படுத்துள்ளாங்க. அந்த ஹெட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலை ஒவ்வொரு பெயர் இருக்கு. அந்த வகையில முதலாவது செலவு தலைப்பு, அடுத்தது நிகழ்ச்சி திட்டம், மூன்றாவது கருத்திட்டம், அடுத்தது உபகருத்திட்டம், நோக்க விடயம், அடுத்தது நோக்க விடய விவரம். இந்த மாதிரி ஆறு இலக்கங்கள் அதுல எழுதப்படும். அந்த ஆறு இலக்கங்களுக்குரிய அந்த ஒரு பெயர் தான் இந்த செலவு தலைப்பு, நிகழ்ச்சி திட்டம், கருத்திட்டம், உபகருத்திட்டம், நோக்க விடயம், நோக்க விடய விவரம் என்றது. இது அவ்வளவும் எழுதுனீங்கன்னா சரி, அதுவும் ஓர்டருக்கு எழுத வேண்டும். இந்த ஓர்டருக்கெல்லாம் அது வேற. நான் குரு இந்த மாற்றி எழுத இயலாது, மாற்றி எழுதுனா அது பிழைச்சிடும். அந்த இலக்கங்களும் அதே ஓர்டருக்கு வந்து கொண்டிருக்கும். சரி, அடுத்து பதினெட்டாவது கேள்வியை பாருங்க. ஒதுக்கீட்டு கணக்குடன் இணைக்கப்பட வேண்டிய அறிக்கைகள். ஒதுக்கீட்டு கணக்கு ஒவ்வொரு வருடமும் முடிவு வருட முடிவில் கணக்கீட்டு உத்தியோகத்தர்களால் தயாரிக்கப்படும். இந்த ஒதுக்கீட்டு கணக்கோட இணைக்க வேண்டிய சப்போர்ட் டாக்குமெண்ட் அதைத்தான் கேட்டிருக்கிறாங்க. அதுல மூன்று விதமான அறிக்கைகள் நாங்க இணைக்கணும். எழுதி கொள்ளுங்க. ஒன்று, இடம்பெற்ற நட்டங்கள் தொடர்பான கூற்று. இரண்டாவது, தீர்க்கப்படாத பொறுப்புகள் பற்றிய கூற்று. மூன்றாவது, தொலைந்த உறுதிப்பத்திரங்கள் பற்றிய கூற்று, உறுதிப்பத்திரங்கள் பற்றிய பட்டியல். இந்த மாதிரி மூன்று ஆவணங்கள் அதுல இணைக்கப்பட வேண்டும். அடுத்த பதினெட்டாம் கேள்வியை பாருங்க. சாரி பத்தொன்பதாம் கேள்வியை பாருங்க. ஆனா வகுப்பு திணைக்களம் ஒன்றின் பொதுவான செயற்பாடுகளவை. எங்களுக்கு தெரியும், இந்த கட்டுநிதி தொடர்பான செயற்பாடுகளுக்காக திணைக்களங்கள் மூன்று விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று ஆனா, அடுத்தது ஆவண்ணா, அடுத்தது ஈனா. இந்த மூன்று திணைக்களங்களோட செயற்பாடுகளும் வித்தியாசம். அந்த வகையில ஆனா வகுப்பு திணைக்களங்கள் ஆனா வகுப்பு திணைக்களங்கள் வந்து முதலாவது எழுதி கொள்ளுங்க, தொடர் கட்டுநிதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது அவங்களோட கடமை ஒன்று முதலாவது. அடுத்தது, தங்களுக்கு கிடைக்கிற பெறுவனவுகளை கட்டுநிதியாக பாவித்து கொடுப்பனவு செய்யலாம். மூன்றாவது, மாதாந்த கணக்கு பொழிப்பு தயாரித்து அனுப்புறது. இந்த மூன்று செயற்பாடுகளும் தான் இந்த ஆனா வகுப்பு திணைக்களத்தில் நடக்கிற கட்டுநிதி தொடர்பாக நடக்கிற செயற்பாடுகள் மிகச் சுருக்கமாக. அடுத்த இருபதாவது கேள்வியை பாருங்க. காசோலையில் குறிப்பிடப்படும் கைமாறத்தகாதது என்பதன் கருத்து யாது? இது வந்து எழுதி கொள்ளுங்க, பெறுநரிடமிருந்து காசோலையை பொறுப்பேற்பவர் அதில் எழும் பின் நிகழ்வுகளுக்கான பொறுப்பை இன்னொருவருக்கு கைமாற்ற முடியாது என்பதாகும்.
அதாவது எங்களுக்கு கிடைக்கிற செக்கை கொண்டு நாங்கள் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதை காசாக்கி கொள்ளிக்க அந்த செக்கை பெற்றுக்கொள்றாள், அதை வாங்கிட்டு எங்களுக்கு காசு தார அந்த நபர் வந்து முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வார். அந்த காசோலையால என்னென்ன பிரச்சனைகள் வருதோ பிற்காலத்துல அதுக்குரிய சகல பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொள்வார். அவர் இன்னொருத்தருக்கு அதை சாட்டுதல் செய்ய இயலாது. அடுத்தது நிதியீட்டற் குறியீடு எனப்படுவது யாது? இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த வவுச்சர்ல ஹெட் போடுவாங்க, பேமெண்ட் ஹெட் வந்து இறுதியில கடைசியில அந்த அந்த இலக்கத்துல இலக்கம், அந்த ஹெட் வந்து இலக்கம், அந்த இலக்கத்துல இறுதியாக பிரக்கெட்டுக்குள்ள ஒரு இலக்கம் போடுவாங்க, பதினொன்று இருபத்தொன்று அப்படி அந்த மாதிரி. அது வந்து அந்த பணம் என் நிதியிலிருந்து செலவு செய்யப்படுது என்றதை காட்டுறதுதான் அது. ஒவ்வொரு நிதியீட்டர் குறியீடுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. இப்ப பதினொன்று என்று சொன்னா நிதியீட்டர் குறியீடு பதினொன்று சொன்னா அது வழங்கல் சேவை, இருபத்தி ஒன்று என்று சொன்னா அது விசேட சட்ட சேவை. இப்ப உதாரணமா ஒரு சம்பளம் கொடுக்க சம்பளத்துக்குரிய வவுச்சர்ல அவங்க போடுற கேட்டு வந்து கடைசியில வந்து பதினொன்று போடுவாங்க. அது போட்டாங்கன்னு சொன்னா அது வழங்கல் சேவைக்குரிய செலவு. இந்த மாதிரி இதுக்குரிய வரைவிலக்கணம் என்னன்னு சொன்னா செலவுகா செலவுகளுக்கான பணம் என் நிதியிலிருந்து கிடைக்கப்பெறுகிறது என்பதை காட்டும் குறியீடு. உதாரணமாக வழங்கல் சேவை பதினொன்று. இருபத்தி ரெண்டாம் கேள்வியை பாருங்க. காலாவதியான காசோலை மீது மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் யாவை? அதாவது டேட் எக்ஸ்பயர் ஆயிட்டு செக் வந்து ஒரு நபருக்கு கொடுத்த செக் டேட் எக்ஸ்பயர் ஆயிட்டுன்னு சொன்னா அந்த நபர்கிட்ட இருந்து அந்த காசோலையை முதல் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க வேணும், அல்லது அவர் கொண்டு வராட்டி அடுத்த நடவடிக்கை. இதில் அந்த வகையில ரெண்டு விடயங்களை நாங்கள் எழுத வேணும். ஒன்று, பெறுநருக்கு கால நீடிப்பை செய்து வழங்கல். அதாவது அந்த செக்கை கொண்டு வந்தார் என்று சொன்னா நாங்க அதுக்கு கால நீடிப்பு வழங்கி அந்த செக்கை உடனே மாத்துறதுக்கு வழி செய்யறது. ரெண்டாவது, நாங்க கடிதம் போடுவோம், அதுவும் பதிவஞ்சல்ல கடிதம் போடுவோம், அந்த டேட் எக்ஸ்பயர் ஆன செக்கை கொண்டு வாங்க என்று சொல்லி. அதுக்கு அவர் பதில் இல்லை, எவ்வளவு முயற்சி செஞ்சும் அவர் வரே இல்லைன்னு சொன்னா அந்த தொகையை அரச வருமானத்துக்கு செலவு வைத்தல். இது ரெண்டும் தான் இந்த காலாவதியான செக் மூலமாக நாங்க எடுக்க விட வேண்டிய நடவடிக்கைகள். அடுத்த கேள்வியை பாருங்க.
உத்தியோகத்தர்களின் முற்பணம் தொடர்பாக வருட இறுதியில் தயாரிக்கப்படும் கணக்குகள் எவை? ரெண்டு விதமான கணக்கு தயாரிக்கப்படுது. ஒன்று கட்டுப்பாட்டு கணக்கு, அடுத்தது தனிநபர் நிலுவை பட்டியல். இந்த ரெண்டும் தான் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பாவனைக்கு உதவாத பொருட்கள் தொடர்பான விதப்புரைகளை குறிப்பிடுக. இந்த பாவனைக்கு உதவாத பொருட்கள் என்றது கூடுதலாக போர்ட சேவை டீம் வந்து ரெண்டு ஹோமில் அவங்களோட அறிக்கையை சமர்ப்பி வைப்பாங்க. ஒன்று திரைசேரியும் கணக்காய்வும் அறுபத்தாறு அந்த போம், அடுத்தது பொது நாற்பத்தேழு போம். இந்த பொது நாற்பத்தேழு தான் பாவனைக்கு உதவாத பொருட்கள் சம்பந்தமான விதிப்புரைகள் சொல்லப்படுறது. அதுல வந்து ஒவ்வொரு பொருட்கள் தொடர்பாகவும் அதுல சொல்லப்படுற பொருட்கள் ஒவ்வொரு பொருட்கள் தொடர்பாகவும் ஒவ்வொரு விதைப்புரைகளை எழுத்து மூலமா தான் குறிப்பிடலாம். அந்த எழுத்துகள் வந்து ஒன்று ஆங்கில எழுத்துக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கும், ஒன்று டி ஆர் எஸ் டி. இந்த நாலு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து அதில் யூஸ் பண்ணணும். இந்த நாலு எழுத்துக்கள்லையும் டி என்றா இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர், ஆர் என்று சொன்னா திருத்தம், திருத்துதல், ரிப்பேர், எஸ் என்றா விற்றல், சேல், டி என்றா அழித்தல், டிஸ்ட்ராய். அந்த பொருளை இந்த நாலு விதப்புரையிலையும் எதன்